அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானிடம் சரண்டரான விஜய், காட்டுத்தீயாய் பரவும் புதிய தகவல். இந்த ஒரு விஷயம் குறித்து அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். விஜயோட முதல் மாநாட்டில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளுமே விமர்சிக்கிற மாதிரி தான் பேசியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது இவருக்கும் சீமானுக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த பலருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் சீமான் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா தம்பி நிச்சயமாக ஒரு தமிழ் தேசியவாதியாக தான் இருப்பான் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் எனக்கு தான் அவனுடைய ஆதரவும் இருக்க போகுது அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருந்தார் அப்படின்றது அவருடைய எல்லா பேச்சுக்களுமே தெரியிருந்துச்சு. இப்படி இருக்கும்போது விஜயுடைய மாநாட்டில் சீமானையே அவர் தாக்கி பேசியிருந்ததும், கத்தி கத்தி அரசியல் பண்ணுறதுக்காக நாங்கள் வரல அப்படின்னு நேரடியாக சீமானை குறித்து பேசியிருந்ததுதான் சீமானை ஒரு உச்சக்கட்ட கோபம் அடைய வச்சு, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே சீமான் விஜய் குறித்த கேள்விகள் வரும்போது அண்ணன் தம்பிலாம் இனிமேல் அரசியலில் கிடையாது, போட்டி போட்டி தான் அப்படின்னு ரொம்பவே உறுதியாகவும் சீமான் இருந்துட்டு இருந்தாரு. இதற்கு அடுத்தபடியாக சீமானை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு விஜய் பார்த்தீங்கன்னா நிறைய முயற்சி எடுத்திருந்தாரு அப்படின்றது தெரிய வந்துச்சு. ஒரு பக்கம் பாண்டேவை வச்சோம், இன்னொரு பக்கம் சவுக்கு சங்கரை வச்சோம் சீமானிடம் நிறைய தூது விட்டதாகவும், அதற்கு பிறகு இனி வரும் காலங்களில் சீமானை குறித்து நான் பேச மாட்டேன், என்னுடைய முழு எதிரியாக நான் திமுக கட்சியை தான் கருதுறேன் அப்படின்னு விஜய் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே சீமானிடம் சரணடைந்திருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியாகி இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது அவருடைய தற்போதைய பொதுக்குழு கூட்டத்தில் முழுக்க முழுக்க திமுகவை மட்டுமே எதிர்த்து பேசியிருந்ததும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சற்று நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாகவும், இன்னொரு பக்கம் தமிழ் தேசியவாதிகளுக்கு ஆதரவாகவும் எல்லா இடங்களிலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு எதிரியாக திமுக கட்சி தான் இருக்காங்க அப்படின்றத மக்களிடையே ரொம்ப உறுதியாக விஜய் பேசியிருந்ததெல்லாம் மக்கள் அனைவருக்குமே ஒரு புதிய நம்பிக்கையை வர வச்சது மட்டும் இல்லாம இவரும் சீமானும் எதனால இணைந்து பயணிக்க கூடாது அப்படின்ற ஒரு கேள்வியை வர வச்சிருக்கு. இதற்கு அடுத்தபடியாக தான் சீமான் அவர்களுடைய தற்போதைய செய்தியாளர்கள் சந்திப்பில் தம்பி விஜய் அவர்கள் முழுக்க முழுக்க நான் பேசியிருக்கிறதா பேசியிருக்காரு. அவர் மேல இருந்த கோபம் எனக்கு எப்படி குறைய ஆரம்பிச்சது அப்படின்னா, எங்களுக்கு கொள்கை ரீதியாக அரசியல் வேறையாக இருந்தாலும் எதிரியாக கருதக்கூடிய நபர்கள் ஒரே மாதிரி இருக்க காரணத்தினால அவருடைய அரசியலும் என்னுடைய அரசியலும் கிட்டத்தட்ட ஒன்றுதான் அப்படின்னு சீமான் அவர்கள் தற்போது பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜய் என்ன மாதிரியே பாஜக மற்றும் திமுக கட்சியை எதிர்த்து பேசுற விஷயம்லாம் பார்க்கும்போது எங்களுக்குள்ள கூடிய விரைவில் ஒரு நல்ல நட்பு உறுதியாக போகுது அப்படின்றதுல நான் ரொம்ப உறுதியாக இருக்கேன் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருப்பது விஜயோட மீண்டும் கூட்டணிக்காக சீமான் எதிர்பார்க்கிறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தையும் தற்போது வர வச்சிருக்கு. கூட்டணி அப்படின்றது அரசியலில் எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி பார்க்கும்போது நிச்சயமாக இவங்க இருவரும் இணைந்தாங்க அப்படின்னா அரசியலில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்ற காரணத்தினால பல பேர் பார்த்தீங்கன்னா இவங்க இருவருமே இணையணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.